வணக்கம், selvakumar பேசுகிறேன். இது selvakumar vaanilai arikkai. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2019 பிப்ரவரி 18 திங்கட்கிழமை அதிகாலை 5 மணி வானிலை நிலவரம். நம்ம எதிர்பார்த்தது போடி 18, 19 தேதிகளிலே தமிழகத்தின் பெரும்பாலான மாவட்டங்களில், அதாவது அனைத்து மாவட்டங்களிலும் ஆங்காங்கே ஆங்காங்கே நனைக்கும் மழை, லேசான மழை காணப்படும் என்றோம். அதன் அடிப்படையிலேயே இன்று அதிகாலை நாமக்கல் மாவட்டம் கிழக்கு, அதாவது கொல்லிமலை ஓரம், சேலம் மாவட்டம் ஆத்தூர் தலைவாசல் பகுதி அதிகாலையிலே நல்ல மழை பெய்தது. ஆங்காங்கே பெய்திருக்க வேண்டும். ஒரு 10-15 தகவல்கள் வந்திருக்கின்றன அங்கிருந்து. இன்று கடலோர மாவட்டங்கள், அதாவது சென்னை முதல் கன்னியாகுமரி, திருவள்ளூர் முதல் கன்னியாகுமரி வரைக்கும் உள்ள கடலோர மாவட்டங்கள் முதலில் காலை, அதாவது காலையில் ஆங்காங்கே ஆங்காங்கே தூறலோ நனைக்கும் மழையோ ஆங்காங்கே இருக்கும். ஒதுக்கியும் செல்லும், கருமேகம் சூழ்ந்திருக்கும், மழை வருவது போல் வானிலை இருக்கும். ஒரு சில இடங்களிலே நனைக்கும் மழை முதல் லேசான மழை வரை பெய்யும். பிறகு படிப்படியாக அது மேற்கு நோக்கி அந்த மேகம் நகர்ந்து உள் மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும். பிறகு மேற்கு மாவட்டங்களுக்கு மழையை கொடுக்கும். அப்படியே கேரளாவிற்கு செல்லும். 2 நாட்களுக்கு இப்படித்தான் இருக்கும். காலை, மதியம், மாலை அன்று. மாலையிலே கேரளாவில் மழை எதிர்பார்க்கலாம். கர்நாடகாவின் தெற்கு பகுதியிலும் மழை எதிர்பார்க்கலாம். ஆனால் பரவலாக அனைத்து இடங்களுக்கும் பெய்யாது, அனைத்து இடங்களிலும் பெய்யாது. ஒரு மாவட்டத்தில் ஒரு சில பகுதிகளில் மட்டுமே பெய்யும். ஆனால் அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த வாய்ப்பு உண்டு. இன்றும் நாளையும் அறுவடை விவசாயிகள் நீங்கள் அறுவடை பணியை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை உங்கள் பகுதியில் மழை பெய்து நனைத்துவிட்டால் அதற்கு தகுந்தபடி நீங்கள் மாற்றி அமைத்துக் கொள்ளலாம். இன்றும் நாளையும் மட்டுமே இந்த மழை வாய்ப்பு. மறுதினம் 19, 20க்கு அந்தளவுக்கு மழை வாய்ப்பு இல்லை என்றாலும் 23ஆம் தேதி வரைக்கும் ஆங்காங்கே நனைக்கும் மழை இருக்கிறது. கண்டிப்பாக 18, 19 கூடுதல் பகுதிகளில் நனைக்கலாம். அதுவும் ஒரு சில பகுதிகளில் தான் என்று சொல்கிறேன். ஆகவே ஒதுக்கவும் செய்யும் பல இடங்களை, சில இடங்களில் பெய்யவும் செய்யும். அனைத்து மாவட்டங்களுக்கும் இந்த வாய்ப்பு. நன்றி.